அனைவருக்கும் வணக்கம். நமது Srivi Kings சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, paytm, Google Pay, PhonePe இது வந்து பார்த்திங்கன்னா மக்களோட ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் ரொம்ப பயங்கரமான ஒரு யூஸில் இருந்துக்கிட்டு இருந்தது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா paytmல வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. ஆனால் திருப்பி அவங்க வந்து யூசேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் gpayலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஆப்பை வர ஜூன் 4ஆம் தேதியிலேருந்து stop பண்ண போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ஆமாங்க, ஜூன் 4ஆம் தேதியிலேருந்து கூகுள் பேயோட டிரான்சாக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஆன்லைனில் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுறோம்ல, அதை வந்து கூகுள் பே வந்து stop பண்ண போகிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் ரீசெண்டாக வந்து இவங்களோட டிரான்சாக்ஷன் வந்து நம்மளோட இந்தியாவில் அதிகமாக இருந்ததுனால ரிசர்வ் பேங்க் வந்து இதை கட்டுப்படுத்தணுன்றதுக்காகவும் இவங்களோட டிரான்சாக்ஷனெல்லாம் முறைப்படுத்தணுன்றதுக்காகவும் தான் இந்த முயற்சி எடுத்தாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் பே இப்பயும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இவங்களோட இதில் நம்மளுக்கு வவுச்சர்ஸ் வருது அண்ட் கேஷ்பேக் ஆஃபர்ஸ் வருது. இது மாதிரி நிறையா ஆஃபர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால கூகுள் பே வந்து இன்றைக்கும் நல்ல ஒரு மூவில் போய்கிட்டு இருக்குது. ஆனால் gpay, அதாவது கூகுள் பேஸில் வந்து பார்த்திங்கன்னா இனிமே வரப்போகிற ஜூன் 4ஆம் தேதிக்கு மேலே அவங்களால டேப் ஆன் பே அண்டு நம்ம வாலெட், கூகுள் வாலெட் இருக்குல்ல, அதுலேருந்து மட்டும்தான் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் அப்படின்றதையும், அவங்க இனிமேல் வந்து gpay வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்றதையும் அவங்க அறிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த அறிவிப்பு எங்கே வந்திருக்கு அப்படின்னா இந்தியாவில் இல்லைங்க, அமெரிக்காவில் தான் இந்த அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது tap and pay and wallet மூலியமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து அமெரிக்காவில் தான் கிட்டத்தட்ட கூகுள் பே, அதாவது நம்ம gpayல டிரான்சாக்ஷன், ஆன்லைன் டிரான்சாக்ஷனை விட ஹெவியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 5 மடங்கு அதிகமாக வந்து இவங்களோட டிரான்சாக்ஷன்ஸில் தான் அதிகமாக போகுது அப்படின்றதுனால இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேனிங் சிஸ்டத்தில் இருந்து பண்ணாமல் வாலெட்டில் இருந்து பண்ணுறதை தான் அதிகமாக அவங்க விரும்புகிறாங்க அப்படின்றதுனாலையும் இனிமேல் ஜூன் 4ஆம் தேதிக்கு மேலே அவங்க ஸ்கேனிங் மூலமாக பண்ண முடியாது அப்படின்றத gpay வந்து நம்மளோட தகவல் சைடில் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது கூகுள் பேயோட தகவல் சைட்டில் இருக்குது. ஆனால் இந்த செக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட 180 டேஸ், 180 கண்ட்ரீஸ்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா gpay வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அமெரிக்காவோட வெர்ஷன்ஸில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 4ஆம் தேதிக்கு மேலே வந்து நம்மளோட ஸ்கேனிங் மூலியமாக வந்து எல்லாத்தையுமே வந்து stop பண்ணுறாங்களே தவிர நம்ம இந்தியாவிலையோ சிங்கப்பூர்லேயோ அண்ட் then மற்ற அதர் கண்ட்ரீஸில் இருக்கிற இல்லைன்னா அந்த மாதிரி ஸ்கேனிங் கிடையாது, அந்த சிஸ்டம் கிடையாது. ஸோ நம்ம நாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா gpayல வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்து எப்பயும் போல் கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, பார்க்கலாம் நம்ம நாட்டில் அடுத்து என்ன நடக்க போகுன்றதை வெகு விரைவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for the வாட்சிங் the video. நன்றி.